வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
எனவே annamalaiக்கு தலைவர் பதவி கிடைக்காது. முதல்ல கட்சியை விட்டு நீக்காம இருக்கட்டும். அவர் ராஜினாமா கடிதம் கொடுக்கிறாரு இல்லையா, அக்செப்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, திரும்ப இங்கிலாந்துல இருந்து திரும்ப வரும்போது அவர் கட்சிக்குள்ள வருவாரா என்று பார்ப்போம். வாடகை வாயுதான பாண்டே சாணக்கியான்னு சொல்லி அவர் என்ன சாணிக்கு முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். annamalai தெளிவாக அன்றைக்கே சொல்லிட்டாருங்க, தமிழ்நாடு நோடு இல்லான்ட்டாரு, தமிழ் நோடு இல்லா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை இன்னைக்கு செயல்படுத்த போறாங்க. விழுப்புரத்துல, வள்ளியூர்ல, நான்குநேரியில இப்படி சம்பவம் நடந்ததுனால 1.5 கோடி மாணவர்கள் வந்து பட்டாக்கத்தியோடு அலைகிறார்கள் என்று விமர்சனம் பண்ணுவது ஒரு கையாளாத விமர்சனம். எடப்பாடியார் செய்யறது மோராலஸ் ஈக்குவல் டு annamalai விமர்சனம் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு தமிழக மீனவர்கள் மீது இவ்வளவு கரிசனை வந்துச்சுல்ல annamalaiக்கு, கேந்திர வித்யாலயா மேட்டரை வந்து annamalai பேச மாட்டிருக்காரு? அவருடைய பதவியை தக்க வைக்கிறதுக்காக சென்றிருக்கிறார். JP Natta போய் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் இங்கிலாந்துக்கு போனாலும் போவேன், ஒரு டெம்பரரியா தான் போயிருக்கிறேன், படிப்புக்காக போயிருக்கிறேன், திரும்பி வரும்போது கட்சியில சேர்த்துக்கிறேங்க, ஒரே அடியா கட் பண்ணி விட்டுறாதீங்க என்று கெஞ்சி கூத்தாடி கதறி அழுகியிருக்கிறார். பழைய நிர்வாகிகளுக்கே பிடிக்கவில்லை, RSS மிஞ்சி போறாரு. இவர் பண்ணக்கூடிய பில்டப் வந்து மோடி அமித்ஷா தாண்டி இருக்கிறது. பிஜேபின்னா annamalai, annamalaiனா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கத்தை உண்டு பண்ணியிருக்காரு. இது வந்து கட்சிக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் அவப்பேரா இருக்கு என்று இன்னைக்கு என்னன்னா, அந்த கடந்த ஒரு மாதமா annamalaiயுடைய வீடியோக்கள் எல்லாம் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. annamalai வந்து பெரிய தொழிலதிபர்களை மிரட்டி அந்த பாத யாத்திரை சென்றார் இல்லையா, என் மண் என் மக்கள், அப்போது எந்தெந்த தொழிலதிபர்களை மிரட்டினார், மீனவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காகவோ அது இவர்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. முதல்ல annamalaiட்டையா கேட்பாரு ஜெய்சங்கர், annamalaiட்டையா வந்து JP Natta கேட்பாரு. annamalai எங்க வைக்கணுமோ அந்த இடத்துல வைத்திருக்காங்க. சொல்ல போனா
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா மறுபடியும் annamalai மேற்று தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பா கோயம்புத்தூர்ல ஜெயிப்பாரா இல்லையாங்கிறது விவாத பொருளா மாற்றி தோத்துட்டாருங்கிறது வரலாறு. ஆனா இன்னைக்கு மறுபடியும் பாத்தீங்கன்னா annamalai பாஜகவின் தலைவர் நீடிப்பாரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குள்ளாயிருக்கும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்கார், ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு நான் மேற்படிப்புக்காக செல்கிறேன், நான் திரும்ப வந்த பிறகு எனக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், ஏன் பாஜக வெறும் தொடராமல் தொடர வாய்ப்பு இருக்கிறதா இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்றுக்கொண்டதாக தகவல் வெளியாகின்றன. எப்படி பாக்குறீங்க? முதல்ல
அவரு இங்கிலாந்துக்கு போறது எதுக்கு தெரியுமா? அங்க ஈரான், இஸ்ரேல் இந்த சர்வதேச பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. எப்படி annamalai மிக திறம்பட செய்து தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவராக இருந்து கொண்டு தேசிய அரசியல் நடத்தினாரோ, இப்ப சர்வதேச அளவுல போய் இருந்து இந்த இஸ்ரேலுக்கு ஐடியா கொடுத்து அந்த போர் படத்தை பார்த்து தணிக்கிறதுக்காக செல்லலாம்.
அதான் நினைக்கிறேன். நல்லபடியா அவரை நல்லா அனுப்பி வைக்கிறது தான் கரெக்டா இருக்கும். என்னத்த சொல்றது, இதையெல்லாம் ஒரு தலைப்பு செய்தியாக்கி அண்ணாமலையெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பில்டப் கொடுக்குறாங்கன்னா என்னத்த சொல்றது? அவர் என்ன பேட்டி கொடுத்துட்டு போயிருக்கு.
தேசிய கட்சியோட மாநில தலைவர் இல்ல சார், தேசிய கட்சியோட மாநில தலைவர் இல்ல, பேசித்தானே ஆகணும்.
2026 வரைக்கும் அவரை நம்ம இருக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்க விரட்டி விடுறது இருக்கிறீங்க. 2026 இருந்தாதான் 40க்கு 40 காலியானது மாதிரி நான் 234க்கு 234 காலி ஆகும்னு நம்ம பார்க்கிறோம். அவர் இப்ப என்ன செய்திருக்காருன்னா, ஐயா ஜெயசங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை பார்ப்பதற்காக தமிழக மீனவ பிரதிநிதிகளை கூட்டி போயிருக்காராம். இந்த செய்தியை படித்தவுடன் நாமும் மீனவ சங்கத்தில நாம தொடர்பு கொண்டோம். தமிழ்நாடு மீனவ சங்கம்னா நாட்டுப்புற படகுடைய சங்க தலைவர்கள் அவர் போகவில்லை. அது மாதிரி மீனவ சங்கங்களுடைய கூட்டமைப்பு இருக்கு இல்லையா? இப்ப எங்க பகுதியெல்லாம் நிறைய கிட்டத்தட்ட வேம்பார் ஐப்பெல்லாம் தொடங்கி சிப்பிக்குளம், கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவ சங்கங்கள் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான சங்கங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான மீன்பிடி படகுகள் இருக்கு. எந்த சங்கத்திலையும் எந்த பிரதிநிதியும் போன மாதிரி தகவல் இல்லை. ஆனா வெளியில தகவல் என்ன இருக்குன்னா, நான் தமிழ்நாடு மீன்பிடி சங்கத்தை தலைவர்களா கூட்டி போயிருக்காங்கிறாங்க. அதாவது இதுல இருந்தே தெரிகிறது, இவர் annamalai இதுக்கு போகவில்லை, இதற்காக செல்லவில்லை, மீனவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காகவோ அது இவர்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. முதல்ல அண்ணாமலைட்டையா கேட்பாரு ஜெய்சங்கர், அண்ணாமலைட்டையா வந்து JP Natta கேட்பாரு. annamalai எங்க வைக்கணுமோ அந்த இடத்துல வைத்திருக்காங்க. சொல்ல போனா கடந்த ஒரு மாதமாக அண்ணாமலையுடைய பேர் எந்த லெவல்ல இருக்குன்னு நமக்கு தெரியும். வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கலாம். இவர் வீடியோ போடுவதெல்லாம் எல்லாம் இருக்கும்.
ஓ, என்ன சார் சொல்றீங்க?
annamalai தான் வந்து ஆமாங்க, annamalai தான் சக நிர்வாகிகளை வந்து பின்னாடி கேமரா விட்டு வீடியோக்கள் எடுத்து மிரட்டி ஹனி டிராப்லாம் பண்ணுவதாக அவர்களுடைய கட்சியிலிருந்து வெளியே வந்த சூர்யா சிவா வந்து சொல்லியிருக்கிறாரு. அது போல காயத்ரி ரகுராம் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு என்னன்னா, அந்த கடந்த ஒரு மாதமா அண்ணாமலையுடைய வீடியோக்கள் எல்லாம் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. annamalai வந்து பெரிய தொழிலதிபர்களை மிரட்டி அந்த பாத யாத்திரை சென்றார் இல்லையா, என் மண் என் மக்கள், அப்போது எந்தெந்த தொழிலதிபர்களை மிரட்டினார், எந்தெந்த பெருநிறுவனங்களை மிரட்டி காசு பறித்தார் என்பற ஒரு பட்டியலை பிஜேபியுடைய தமிழ்நாட்டுடைய மூத்த தலைவர்களா இருக்காங்க பாருங்க, ஒதுங்கி இருக்க ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள், அவர்கள் வந்து கச்சிதமா கொக்கி போட்டு இன்னைக்கு வந்து மேலெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே சொல்லி annamalai போகிற போக்கு இங்க இருக்கக்கூடிய RSS உடைய பழைய நிர்வாகிகளுக்கே பிடிக்கவில்லை. RSS மிஞ்சி போகிறாரு. இவர் பண்ணக்கூடிய பில்டப் வந்து மோடி அமித்ஷா தாண்டி இருக்கிறது. பிஜேபின்னா annamalai, அண்ணாமலைனா பிஜேபி அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கத்தை உண்டு பண்ணியிருக்காரு. இது வந்து கட்சிக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் அவப்பேரா இருக்கு என்று புகார் அளித்ததின் விளைவாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இதான் உண்மை நிலை. இவர் வந்து மீனவர் பிரச்சனை தீர்க்க அவருடைய பிரச்சனைக்காக சென்றிருக்கிறார், அவருடைய பதவியை தக்க வைக்கிறதுக்காக சென்றிருக்கிறார். JP Natta போய் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் இங்கிலாந்துக்கு போனாலும் நான் போவேன், ஒரு டெம்பரரியா தான் போயிருக்கிறேன், படிப்புக்காக போயிருக்கிறேன், திரும்பி வரும்போது கட்சியில சேர்த்துக்கிறேங்க, ஒரே அடியா கட் பண்ணி விட்டுறாதீங்க என்று கெஞ்சி கூத்தாடி கதறி அழுகியிருக்கிறார். இதையெல்லாம் மறைத்து விட்டு இதெல்லாம் நாங்கெல்லாம் கிறுக்க பாத்தீங்களா, அரசியலுடைய இதெல்லாம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கோம், இதை எங்களுக்கு புரிய தெரியாதா, ஒரு மேட்ரா அப்படின்னு தட்டி விட்டு போறோம். எங்களை பொறுத்த வரையில, எங்களையுமே தமிழக மக்களை பொறுத்தவரையில annamalai மாதிரி ஒரு காமெடி பீஸ் இருக்கணும், இருந்தாதான் எங்களுக்கு வந்து ஒரு பாக்குறது ஜாலியா இருக்குது. என்னெல்லாம் சொன்னாரு, கோயம்புத்தூர்ல வெற்றி பெற்று விட்டோம்னாரு. என்ன ஆச்சு? முட்டு சந்தையில் நிறுத்தாங்க மக்கள். 40க்கு 40 திமுகவுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி தோற்கும் என்று சொன்னாரு. 40க்கு 40 செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, வெற்றி அள்ளி கொடுத்திருக்கார்கள். ஆக தமிழ்நாட்டு மண்ணை பத்தி தெரியல, தமிழ்நாட்டு மக்களை பத்தி தெரியல. இவர் என் மண் என் மக்கள்னாரு. நாங்க உங்க இது உன் மண்ணும் இல்லை, நாங்கள் உன் மக்களும் இல்லை என்பதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதை பிஜேபி RSS உடைய தலைமை கிரகித்துக் கொண்டது. இவன் பண்றதெல்லாம் பில்டப் தான் என்று சொல்லி ஓரங்கட்டு அப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இங்க வெளியில என்ன, இலங்கையுடைய மீனவர்கள், இலங்கையுடைய கடற்படை தமிழக மீனவர்கள் என்று பில்டப் கொடுக்கிறாரு. அப்படி ஒண்ணுமே கிடையாது. யாருமே அவர் கூட்டி போகவும் இல்லை. இவர் கூப்பிட்டா போவதற்கு தயாராக தமிழகவுடைய மீனவர்கள் இல்லை. இதுதான் உண்மை நிலை.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, நேற்றுக்கு மாதிரி ஆக்டிவா வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. குறிப்பா அவிநாசி திட்டத்தை பத்தி குறை சொல்றாரு, அதுல ஒண்ணுமே நடக்கலைங்கிறாரு. அதுவாக சரியா சொல்லணும்னா துரைமுருகன் வந்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வந்து கர்நாடக அரசியல வந்து கைவிட்டு பெற்று விட்டதுன்னு சொல்றாரு. ஆக்டிவா இருக்காருல்ல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
கிணை அவிநாசி திட்டத்தை பத்தி இவருக்கு ஏதாவது தெரியுமா? இவருடைய வயசு என்ன? ஒரு 40, 42, 40 வயசு இருக்குமா யாருக்கு annamalaiக்கு? இவருடைய வயசை தாண்டிய அனுபவம் வந்து துரைமுருகன் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தா 80 வயசை தாண்டி இருக்கிறாரு. அவருடைய ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீர்வளத்தை பற்றியும் திட்டங்களை பற்றியும் வந்து மனநமிட்டு பேசக்கூடிய அளவுக்கு சட்டசபை அளவுக்கு அவருக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அவரு போய் எதுக்கு கர்நாடகால போய் வந்து காசு வாங்கணும்? அது ஆதாரம் இருக்கா? டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, அதுல இப்ப சொல்லவில்லையே இந்த ஃபைல்ஸ் எல்லாம். இன்றைக்கு annamalai ஃபைல்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. இப்ப இப்படிப்பட்ட அவருடைய பிஜேபி உடைய ஊழல்கள் எல்லாம் வெளியே கொண்டு வந்ததுனால திசை திருப்புவதற்காக துரைமுருகன் வந்து என்ன செய்கிறார் அமைச்சர், அங்க போய் காசு வாங்கிட்டாரு. திரும்பவும் ஒரு டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ண வேண்டியதுதான். அவிநாசியை பத்தி இவர் பேசுவதை பார்த்தால் எப்படி இருக்குன்னா, இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்க இல்லையா? இப்ப அதிமுக பேசிட்டு இருக்காங்களே, நான்கு நேரில வந்து மாணவர்கள் வந்து என்ன செய்றாங்க, பட்டா கத்தி தூக்கிட்டு அலைகிறாங்க, என்னமோ தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாம் வந்து கத்தியும் கம்மா அலைகிற மாதிரி பேசுறாங்க இல்லையா? அதுக்கு ஒத்தி இருக்கா இல்லையா? இவங்களுடைய ரெண்டு பேருடைய அதிமுக நான்கு
ஓ, நாங்குநேரி சொல்றீங்களா? அந்த பள்ளியில நடந்த நாங்குநேரி நாங்குநேரி விஷயம் இப்ப நீ கவனிச்சீங்கன்னா, அந்த ஒரு முக்குலத்தோர் ஒரு பையன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வெற்றிக்காண்டு கன்ஃபார்ம் ஆகுதுல, அதை நம்ம அட்ரஸ் பண்ண போக முடியுமா? அது சட்ட ஒழுங்குக்குள்ள உள்ள வராதா? ஏன் நீங்க அதை நியாயப்படுத்துறீங்க?
இல்ல, நியாயப்படுத்தலைங்க. கேந்திர வித்யாலயம் நடந்து போச்சு. இது வந்து தனியார் பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது வந்து அரசால வந்து நடத்தப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு பள்ளி நடக்கல, கேந்திர வித்யாலயம் நடந்ததுனால அவங்களுக்கு வலிக்குது. இத குறிப்பா பிஜேபியுடைய அதிமுக கையில எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அரசாங்கம், தமிழ்நாடு திமுக அரசு மாணவர்களை பட்டாக்கத்தியை கையில கொடுத்திருக்கு, அவர்களை கொலைகாரனாக மாத்திருக்கிறாங்க, மாணவர்கள்லாம் வந்து கஞ்சாக்கு அடிமையாகி இருக்காங்க. எங்க ஆட்சி காலத்துல, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்தாங்க மாணவர்கள்லாம், இப்ப மாணவர்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க, அதனால ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், கையாளத ஆட்சி, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கேட்கிறேன், கடந்த 2021 கொரோனா பீரியடுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல இடைநிற்றல் டிராப் அவுட்னு சொல்லுவாங்களே, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்பான், அப்படி விட்டுட்டு போயிருவான், 7ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்பான், தொடர முடியாம விட்டு விட்டு போயிருவான், 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிப்பான், விட்டுட்டு போயிருவாங்களே. இந்த சதவீதம் 20% தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி காலத்துல. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் டிராப் அவுட் 2021ல. தமிழ்நாடு மாணவர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கோடி மக்கள், 1.5 கோடி மாணவர்கள் இருக்கிறாங்க. 1.5 கோடி மாணவர்கள்ல வந்து 1.5 லட்சம் பேரு. என்ன ஆச்சு, எத்தனை பெர்சன்டேஜ் நீங்க பாருங்க டிராப் அவுட். அதை இந்த அரசு கடந்த 3 ஆண்டுகளாக வந்து குறைத்திருக்கிறது. 1.3 லேக்ஸா குறைச்சிருக்கு. நான் சொல்லல, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிப்ரவரி 20ஆம் தேதி 2023 அந்த டேட்டா படி. நீங்க என்ன அந்த ஆட்சியை குறை சொல்றீங்க? நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு தமிழக மீனவர்கள் மீது இவ்வளவு கரிசனை வந்துச்சுல்ல annamalaiக்கு, கேந்திர வித்யாலய மேட்டரை வந்து annamalai பேச மாட்டிருக்காரு? கேந்திர வித்யாலயம் நடக்கக்கூடிய முறைகேடுகள், கேந்திர வித்யாலயம் நடக்கக்கூடிய அங்க பிரச்சனைகள், மாணவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பேச வேண்டியதுதானே?
இல்ல சார், என்னதான் ஒரு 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 கட்சியோ அல்லது ஒரு பள்ளியில் நடக்கிற விமர்சனத்தை annamalai தான் வந்து கேட்கணுமா என்ன?
நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாடு மீனவர்களை பிரச்சனையை பேசுவேன் என்று சொல்கிறார். தமிழ்நாடு மீனவ பிரச்சனை இப்ப இன்றைக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை இருந்துச்சு, ரொம்ப அழுத்தம் கொடுத்தார்கள். அந்த தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பு கவனம் செலுத்திச்சு, நிறைய அழுத்தங்களை கொடுத்திருக்கிறாங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. பழைய பிரச்சனையை கிளறுறாரு. அவிநாசி திட்டம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை என்ன செய்யறாரு, துரைமுருகன் வந்து காசு வாங்கிட்டான்னு சொல்றாரு. இப்ப பிரச்சனை என்ன ஓடிட்டு இருக்கு? திமுக அரசாங்கமே குற்றச்சாட்டு என்ன, இந்த வந்து கேந்திர வித்யாலயால பிரச்சனை ஆயிட்டு. அப்ப கேந்திர வித்யாலயம் ஏன் பேச மாட்டிருக்காரு annamalai? எல்லாம் RSS background. Kendriya Vidyalaya வந்து பிரச்சனைக்குரிய வந்து பள்ளிக்கூடமா காட்டிடக்கூடாது, அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுலாம் வெளியே பேசுவாங்க. ஏன்னா மிக சிறப்பான திட்டங்களை எல்லாம் ஒட்டுமொத்த மாணவருக்கு இந்த தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது. இப்ப அதையெல்லாம் பட்டியல் போட்டு விடுவார்கள் என்பதால் தான் இதை பேசாம மீனவர்கள்ங்கிறார், அவிநாசி திட்டம்ங்கிறார். இதுதான் உண்மை. போன நோக்கம் அது இல்ல, அவரே தக்க வைத்துக் கொள்வதா போயிருக்கார். ஒரு நிமிஷத்துல ஒரே பட்டியல் வாசிக்கிறேன் கேளுங்க. ஏன் annamalai ஒதுக்குகிறார், ஏன் வந்து அதிமுக பதறுகிறது என்று சொன்னால், மாணவர்களுக்கு இந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்துல மிக சிறப்பான திட்டங்களை வந்து இந்த திமுக அரசு செய்திருக்கிறது. இது நான் வந்து வானனாவை புகழ்ந்து அப்படி வந்து வயசு வைக்க அவசியம் இல்லை. நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது. சரியாக இருக்கும்போது சரின்னு சொல்ல வேண்டியதானே. ஒரு அரசு சிறப்பான திட்டங்களை வந்து தீட்டும் போது சிறப்புன்னு சொல்லுவோம். இதே இது அதிமுக சரி என்று சொல்லுவோம். உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், 1887 கோடியில கட்டமைப்பு வசதிகளை பண்ணிருக்காங்க பள்ளி கல்வித்துறை சார்பாக. எந்த அரசும் செய்யாத ஒரு திட்டம் அது. 600 கோடியில வந்து காலை உணவு திட்டங்க. மக்கள் பசியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக காலையில வந்து உணவு திட்டம் பண்றாங்க. கிட்டத்தட்ட 18 லட்சம் மாணவர்கள் வந்து அரசு பள்ளிகள்ல காலை சிற்றுண்டி உணவு உண்றாங்க. எவ்வளவு பெரிய திட்டம் இது! இதை புகழ்வதற்கு, இதை பாராட்டுவதற்கு உங்களுக்கு மனசு இல்லையா? பாராட்டத்தான் வேணாம், தூற்றக்கூடாது இல்லையா? 436 கோடியில வந்து திறன்மிகு வகுப்பறைகள், புதிய வகுப்பறை கட்டுறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் திட்டம் ஒதுக்கி பண்டு ஒதுக்கி வகுப்பறை கெட்டு முடித்து விட்டது. 590 கோடியில வந்து இல்லம் தேடி கல்வி, 24 லட்சம் மாணவர்களுக்கு வந்து கல்வி கொடுத்திருக்கு இந்த 3 வருஷத்துல இல்லம் தேடி கல்வி மூலமாக இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட். 101 கோடியில வந்து கை கணினி உள்ள ப்ரொஃபசருக்கு டீச்சர்களுக்கு வந்து மடிக்கணினி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் கல்வி வளர்ச்சிக்காக அவங்க வந்து செய்ய வேண்டிய இல்லையா? சொல்றேன், இந்த பட்டியல்ல இதுவரை எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டை ஆண்ட எந்த அரசும் செய்யாத ஒரு விஷயத்தை ஒரு சாதனையை ஸ்டாலின் அரசு செய்திருக்கிறது. அது என்னன்னா 2023-24 இந்த ஓராண்டு காலகட்டத்துல எஸ்டி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மலையில வாசிக்கூடிய மலைவாழ் மக்கள் இருக்காங்கல்ல, அதுல 27,707 மாணவர்களை பள்ளியின் பக்கம் உள்ள அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. இதற்காக 1692 குடியிருப்பவர்களுக்கு வந்து அதிகாரிகள் சென்று, அந்த டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் சென்று மாணவர்களை படிக்க வைக்கிறதுக்காக ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா ஆசிரியர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பணியிடங்கள்னாங்க. இப்ப அந்த வார்த்தை யாராவது பேசுறாங்களா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி பேசக்கூடிய annamalai அவர்களே, மீனவர்களை பத்தி பேசக்கூடிய annamalai அவர்களே, எடப்பாடி அவர்களே, நீங்க வந்து இந்த ஆசிரியர் பணியிடங்களை நீங்க ஃபில் பண்ணாம வச்சிருந்துச்ச. எடப்பாடியாரும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கும் போது 14,000 ஆசிரியர் காலி பணங்கள் ஃப்ரீயா இருந்துச்சு.
3 வருஷத்துல நிரப்பியிருக்கிறாங்க. 14,019 ஆசிரியர் பணியிடங்களை வந்து அப்பாயின்மெண்ட் அளிக்கிற இந்த 3 வருஷத்துல 3 வருஷத்துல. அதுல 4,989 இடைநிலை ஆசிரியர்கள், 3,876 முதுநிலை ஆசிரியர்கள், 5,154 இடைநிலை ஆசிரியர்கள், இப்படி வந்து 14,000 சொச்சம் ஆசிரியர் பணிகளை நிரப்பியிருக்காங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு விழுப்புரத்துல, வள்ளியூர்ல, நான்குநேரியில இப்படி சம்பவம் நடந்ததுனால 1.5 கோடி மாணவர்கள் வந்து பட்டாக்கத்தியோடு அலைகிறார்கள் என்று விமர்சனம் பண்ணுவது ஒரு கையாளாத விமர்சனம். எடப்பாடியார் செய்யறது மோராலஸ் ஈக்குவல் டு annamalai மாதிரி விமர்சனம் பண்றாரு. annamalai எப்படி அவினாசி திட்டத்தை பண்றாரோ அதே மாதிரிதான் இவர் என்ன செய்றாரு, நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பற்ற தரமாக என்ன செய்றாரு பண்றாரு.
சார், நீங்க annamalai பதவி வந்து பறி போறதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி பறிக்க கூடாது, அவர் பறிப்பதும் சரியல்ல, அப்படி பறிக்கவும் மாட்டார்கள், அதை நம்புகிறேன்னு சொல்லி பாண்டே வந்து annamalai வந்து சப்போர்ட் பண்றதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது சவுக்கு சங்கர் இல்லை இல்லையா, உள்ளே இருக்கிறார். அந்த பணியை பாண்டே சமீபமாக செய்து கொண்டிருக்கிறார். வாடகை வாயுதான பாண்டே, சாணக்கியான்னு சொல்லி என்ன சாணிக்கு முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். annamalai தெளிவாக அன்றைக்கே சொல்லிட்டாருங்க, தமிழ்நாடு நோடு இல்லான்ட்டாரு, தமிழ் நோடு இல்லா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை இன்னைக்கு செயல்படுத்த போறாங்க. annamalai இங்க இருக்க போறதும் இல்லை, அடிச்சு விரட்ட போறாங்க. அது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பாஜகவை படு பாதாளத்துக்கு தள்ளவர் annamalai. வெளியில டிஜிட்டல்ல நம்பர் வந்து காட்டலாம் 10% அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது என்பதை இந்த 40க்கு 40 தோல்வி இருக்கிறது இல்லையா, இது தெளிவாக பாஜக தலைமை புரிந்து கொண்டு விட்டது. எனவே Annamalaiக்கு தலைவர் பதவி கிடைக்காது. முதல்ல கட்சியை விட்டு நீக்காம இருக்கட்டும். அவர் ராஜினாமா கடிதம் கொடுக்கிறாரு இல்லையா, அக்செப்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, திரும்ப இங்கிலாந்துல இருந்து திரும்ப வரும்போது அவர் கட்சிக்குள்ள வருவாரா என்று பார்ப்போம், தமிழ்நாட்டுக்குள்ள வருவாரா என்று பார்ப்போம். அதே முதல்ல நிச்சயம் இல்லை. இதுல பாண்டே சொல்றதெல்லாம் என்னத்தை போல இருக்குது. பாண்டே சொல்வதில் வந்து 95% இல்ல, 100க்கு 100 பொய் தானே பேசிக் கொண்டிருக்கிறார். எதையாவது சொல்லி உச்சி குடும்பியை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அப்பப்ப ஒரு உச்சி குடும்பி வெளியே தெரிகிறது. இதுதான் அதுல மேட்டர்.
Okay okay. annamalai குறித்தும் குறிப்பாக நாங்குநேரி சமாச்சாரம் குறித்தும் பல்வேறான கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரக்க நேரம்.
நன்றி.